ஆங்கில புத்தாண்டு பலன்கள். வணக்கம், நான் Mithunam Selvam பேசுகிறேன்.
மகர ராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையின் வசந்த காலமாக இருக்கும். அரசியல் அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பும் கூட்டுத் தொழில் தொடங்குவது பற்றி இந்த வீடியோ இறுதியில் முக்கிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும்.
பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம். நிகழும் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மக நட்சத்திரம், சிம்மராசி, கன்னி லக்னம், ரிஷப நவாம்சத்தில் ஆங்கில புத்தாண்டு உதயமாகிறது.
மகர ராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையின் வசந்த காலமாக இருக்கும். மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும் ஆண்டாக அமையும். நடக்குமா நடக்காதா என்று மனக்குழப்பத்தில் இருந்த விஷயங்கள் சாதகமாக கூடி வரும். இதுநாள் வரை இருந்து வந்த மனக்குழப்பம் பிரச்சனைகள் விலகும். உங்கள் எதிர்பார்ப்புகள் ஆசைகள் மனம் போல் நிறைவேறும். ராகு திட தைரிய ஸ்தானத்தில் இருப்பதால் எங்கும் எதிலும் வெற்றி என்ற நிலை இருக்கும். எதையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். துணிச்சலாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். அரசியல் அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். அதன் மூலம் சில லாபங்கள் ஆதாயங்கள் அடைவீர்கள். நீண்ட நாட்களாக நடந்து வந்த சொத்து வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். அதன் காரணமாக மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படும். அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு இந்த வருடம் மே மாதத்திற்குள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் மாற்றல்கள் இருக்கும். அதன் காரணமாக குடும்பத்தை பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். பாக்கியஸ்தானத்தில் கேது இருப்பதால் மனம் ஆன்மீகத்தில் லயிக்கும். தடைபட்டு கொண்டு வந்த குலதெய்வ நேர்த்திக் கடன்கள் பிரார்த்தனைகளை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்துடன் வெளிமாநில கோயில்களுக்கு பக்தி சுற்றுலா செல்லும் பாக்கியம் கிடைக்கும். குரு சஞ்சாரம் பார்வை காரணமாக குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலைகள் நீங்கும். வளைகாப்பு, மஞ்சள் நீராட்டு விழா போன்ற விசேஷங்களுக்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். திசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு புதிய நான்கு சக்கர வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி ஆட்சி பலத்துடன் இருப்பதால் மறைமுக நேர்முக எதிர்ப்புகள் நீங்கும். பெண்களுக்கு தாய் வீட்டிலிருந்து வரவேண்டிய சொத்து, பணம், நகை கைக்கு வரும். கொடுக்கல் வாங்கலில் நின்று போன பெரிய தொகையை கராராக பேசி வசூல் செய்வீர்கள். மகனுக்கு எதிர்பாராத வகையில் திருமண பேச்சுவார்த்தை கூடி வரும். நல்ல இடத்து சம்பந்தம் அமையும். சொந்த பந்தங்களுடன் திருமணத்தை ஜாம் ஜாம் என்று நடத்துவீர்கள். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வு, சிறப்பு சலுகைகள் கிடைக்கும். புதிய வேலையில் சேர முயற்சி எடுத்தவர்களுக்கு நல்ல வழி பிறக்கும். அரசாங்க சம்பந்தமான வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணி இடைநீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் வேலையில் சேருவீர்கள். தொழில் வியாபாரம் சாதகமாக இருக்கும். வசதி படைத்த நண்பரிடமிருந்து பண உதவிகள் கிடைக்கும். கமிஷன், புரோக்கர் வகையில் நல்ல தொகை ஆதாயம் பார்க்கலாம். கூட்டுத் தொழில் தொடங்குவது பற்றி ஆலோசித்து முடிவு செய்வது நல்லது. பரிகாரம்: இந்த வருடம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கும்பகோணத்தை சுற்றியுள்ள பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிக்கலாம். பிரதோஷத்தன்று சிவனுக்கு வில்வ மாலை சாற்றி வணங்கலாம்.
எனது அடுத்த பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.